Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுதான் அதற்கான switch word. Declare supreme miracle. Declare supreme miracle நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். சூப்பர்னா பெருசு, சுப்ரீம் அதோட பெருசு. ஸோ அந்த மாதிரி டிக்ளேர் சுப்ரீம் மிரக்கல், வாழ்க்கையில் பல அதிசயங்கள் ஆச்சரியங்கள் நம்மளுக்கு நடக்கணும்னா இந்த ஸ்விட்ச் வேர்டை தினமும் சேன் பண்ணுங்கள். இதை வந்து ஒரு நோட்புக்கில் எழுதினாலும் சரி, இல்லை எப்போவுமே சேன் பண்ணிகிட்டே இருந்தாலும் சரி, கணக்கு கிடையாது. உங்களுக்கு நல்ல ஒரு உறவில் ஒரு நல்ல லக்கு வரணும், தொழிலில் நல்ல லக்கு வரணும், உத்தியோகத்தில் நல்ல லக்கு வரணும், படிப்பில் நல்ல லக்கு வரணும். ஏதாவது ஒரு அதிசயம் நம்ம வாழ்க்கையில் நடந்துராதா, நம்ம வாழ்க்கையும் நல்ல விதமாக மாறிடாதான்னு தான் ஏங்கிட்டு இருக்கோம் இல்லையா? நிறைய டைம் வந்து என்ன பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும், நாளைக்கு காலையில் ஒரு நல்லது நடந்துராதா, நாளைக்கு உதயம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துறாதா, ஒரு மிரக்கல் மாதிரி நடக்காதா, அதிசயம் நம்ம வாழ்க்கையில் நடக்காதா அப்படின்லாம் ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த switch word. நம்ம வாழ்க்கையில் பல அதிசயங்களை நிகழ்த்துவது.